வணக்கம், உங்க பேருங்க?
என் பேர் அருண்.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
மலைப்பாளையத்தில் ஃபார்ம் வச்சிருக்கேன்.
இன்னைக்கு என்ன விற்கிறதுக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு ஃபைட்டர் தாங்க. எப்பவுமே ஃபைட்டரு கப்பீஸ் எல்லாம் கொண்டு வருவேன். ஃபைட்டர் வந்து ஹோம் ப்ரீட் பண்ணி சேல் பண்ணிருக்கேன்.
ஓ சரி.
ஹோல்சேலு ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு.
ஓ, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இன்னைக்கு என்னென்ன ரகம் கொண்டு வந்துருக்கீங்க?
இன்னைக்கு ஃபைட்டர் கொண்டு வந்திருக்கேன்.
ஃபைட்டாக இருக்குங்களா? இது என்னதுங்க?
அப்புறம் மோலி, இது கோல்டன் மோலின்னு சொல்லுவாங்க.
கோல்டன் மோடி.
ஆமாங்கண்ணா. அப்புறம் கப்பீஸ் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். கப்பீஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இதுங்க?
இது ஃபைட்டர் பெண் மீனுங்கண்ணா.
ஓ, இதுங்க ஒவ்வொன்றா அப்படியே சொல்லிடுறீங்களா?
இது ஃபைட்டர் ஆண் மீனுங்கண்ணா.
ஓ,
இது கீழே இருக்கிறதெல்லாம் ஃபைட்டர் பெண் மீன்.
எவ்வளோ வருதுங்க?
இது மேல் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்கண்ணா.
எழுபது ரூபாய்ங்களா?
ஃபீமேல் ஒரு பீஸ் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு பீஸ். ஓகே. இது மீன் எப்பவுமே உங்களுக்கு கடை இருக்குங்களா?
ஆ, ஃபார்ம் வச்சிருக்கேங்கண்ணா.
எங்கேங்க?
மலைப்பழத்துலேயே வச்சிருக்கேன்.
மலைப்பாளையத்தில் வச்சுருக்கீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் தான் சொல்லுங்க.
Double eight two five eight five two four five nine.
எப்போ வேணா கூப்பிடலாங்களா?
ஆ, கூப்பிடுங்க.
ஓகே.
சரி.
உங்கள் பேருங்க?
ஆகாஷ்.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
அண்ணா கோயில்பாளையத்துலேருந்து வந்து
இன்னைக்கு என்ன சந்தைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா தொட்டி கொண்டாந்துருக்கேன்.
தொட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? என்ன தொட்டி தம்பி இது?
அண்ணா இது கோழிக்கு தீனி தொட்டிங்கண்ணா.
கோழிக்கு எவ்வளோ வருது தம்பி?
அண்ணா இது மூணு நூற்றி இருபது ரூபா வருது.
ஒன்றா எடுத்து காட்டு, எடுத்து காட்டு தம்பி. எவ்வளோ வருது?
மூணு நூற்றி இருபதுங்கண்ணா.
மூணு நூற்றி இருபதா?
ஆமாங்க.
ஓகே. வார வாரம் வந்துடுவீங்களா?
ஆ வந்துருவோங்கண்ணா.
ஓகே. உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு அறுபது பத்து அறுபத்தி மூணு.
சொல்லிடுறேன் அப்படியே. ஓகே, வேணா இந்த நம்பர் கூப்பிட்டு வாங்கிக்கலாம்.
ம்.
சரி, வணக்கம். நீங்களாம் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஆ,
நீங்க மலேசியா?
நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன்.
மலேசியாலேருந்து வந்திருக்கீங்களா?
சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். வாரம் வாரம் இங்கே வர கோழிலாம் இருக்கு, எல்லாம் ஓகே, நல்லா இருக்கு.
மலேசியாலேருந்து எப்போ மாதத்துக்கு ஒருக்கா வருவீங்களா? எப்படி?
அடிக்கடி வருவேன்.
அடிக்கடி வருவீங்க. வந்து சேவலெல்லாம் வாங்கிட்டு போவீங்களா?
ம், இன்னைக்கும் சேவல் தான், கோழி தான்.
நீங்க என்ன வாங்கிருக்கீங்க? ஓகே. மற்ற உங்க பேர் என்னங்க?
என் பேர் விக்னேஷுங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் அஸ்ட்ராலஜருங்க. நாங்கள் வார வாரம் இங்கே வந்து கோழி சேவல் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வருவோம். அப்போ பார்த்துட்டிங்கன்னா இங்கே மீன் மீன் எல்லாமே இருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு எது பிடிச்சிருக்கோ வாங்கிட்டு வீட்டில் போய் சமைச்சு அனுப்புவோம். எங்களுக்கு உள்ளூர் கடையில விட இங்கே தான் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மேலே தம்பி பேசுவார்.
ஹலோ, என்னோட நேம் சபரி. நல்லா இருக்கும் இங்கே எப்பவுமே மார்க்கெட்டில் கோழி எல்லாமே வந்து வாங்கலாம். ஆஹ் அதாவது நம்ம வெளியே வாங்குறத விட இங்கே வந்து கொஞ்சம் வாங்குறது பெட்டராக இருக்கும். அதாவது வாரம் வாரம் நாங்கள் வந்துடுவோம் சண்டே.
மக்களுக்கு வந்து குறைந்த விலையில கிடைக்கும்.
கண்டிப்பாக
குறைஞ்ச விலையில கிடைக்கும். அதே மாதிரி ஒரிஜினலாக இருக்கும். அதாவது கடையில் வாங்குறத விட இங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஒரிஜினலாக இருக்கும்.
நாட்டுக்கோழி இதெல்லாம் கிடைக்கும்.
எல்லாமே பியூரா இருக்கும்னு வைங்களேன். நம்ம நினைச்சது இங்கே வாங்கலாம்.
நீங்க என்ன வாங்கிருக்கீங்க?
இம்போர்ட்டட் விட மாமா கூட்டிட்டு வந்தாரு. கோழி வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு சின்ன கோழி பார்த்தோம். ரேட் அதிகமாக போது மீன் வாங்கிட்டு.
இவர் தருமபுரி.
தருமபுரியிலிருந்து வந்திருக்காரு. இருக்காங்க.
தருமபுரியிலிருந்து வந்திருக்கிறேங்க. கோழி வாங்குறதுக்காக வந்திருக்கிறேங்க. வார வாரம் வந்துட்டு போயிட்டு இருக்கேங்க. கோழி ரேட் நல்லா இருக்குது, கோழி தரமா இருக்குது, திருப்தியா இருக்குது.
இன்னைக்கு நீங்க ஒன்றும் வாங்கலையா?
நம்ம அதை வாங்குறோங்க. இப்போதான் வந்தோங்க. வந்து வாங்கி, ஆமாங்க, வாங்கிட்டு போறேங்க. ஊருக்கு தான் வாங்கிட்டு போகணும்.
அதாவது தருமபுரியில விட இங்க ரேட் ரொம்ப மலிவா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவர் இங்க வந்திருக்காரு.
kathampam YouTube channel லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
kathampam YouTube சேனலுக்கு
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.